நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதிகாரம் எட்டு அப்பொழுது எப்ராஹிம் மனுஷர் அவனை நோக்கி நீ மீதியானியர் மேல் யுத்தம் பண்ண போகிற போது எங்களை அழைப்பிக்கவில்லையே இப்படி நீ எங்களுக்கு செய்தது என்ன என்று அவனோட பலத்த வாக்குவாதம் பண்ணினார்கள் அதற்கு அவன் நீங்கள் செய்ததற்கு நான் செய்தது எம்மாத்திரம் அபியேஸ்வரியரின் திராட்சப்பழத்தின் முழு அறுப்பை பார்க்கிலும் எப்ராஹீமரின் மீதியான அறுப்பு அதிகம் அல்லவா தேவன் உங்கள் கையிலே மீதியானியரின் அதிபதிகளாகிய ஒரைபையும் சேபையும் ஒப்புக் கொடுத்தாரே நீங்கள் செய்ததிலும் நான் செய்யக்கூடியது எம்மாத்திரம் என்றான் இந்த வார்த்தையை அவன் சொன்னபோது அவன் மேல் இருந்த அவருடைய கோபம் ஆறிற்று கிதியோன் யோர்தானுக்கு வந்தபோது அவனும் அவனோடு இருந்த முன்னூறு பேரும் அதை கடந்து போய் விடாய்த்திருந்தும் சத்ருவை தொடர்ந்தார்கள் அவன் சுக்கோத்தின் மனுஷரை நோக்கி என்னோடு இருக்கிற ஜனத்திற்கு சில அப்பங்களை கொடுங்கள் அவர்கள் விடாய்த்திருக்கிறார்கள் நான் மீதியானீரின் ராஜாக்களாகிய சேபாவையும் சல்முனாவையும் பின்தொடர்கிறேன் என்றான் அதற்கு சுக்கோத்தின் பிரபுக்கள் உன் சேனைக்கு நாங்கள் அப்பம் கொடுக்கிறதற்கு சேபா சல்முனா என்பவர்களின் கை உன் கை வசமாயிற்றோ என்றார்கள் அப்பொழுது கிதியோன் அவர்களை நோக்கி கர்த்தர் சேபாவையும் சல்முனாவையும் என் கையில் ஒப்புக் கொடுக்கும்போது உங்கள் மாம்சத்தை வனாந்திரத்தில் முள்ளுகளாலும் நெருஞ்சல்களாலும் கிழித்து விடுவேன் என்று சொல்லி அவ்விடவிட்டு பெனுவேலுக்குப் போய் அவ்வூராரிடத்தில் அந்தபடியே கேட்டான் சுக்கோத்தின் மனுஷர் பிரதியுத்தரமாக சொன்னபடியே பெனுவேலின் மனுஷரும் அவனுக்குச் சொன்னார்கள் அப்பொழுது அவன் பெனுவேலின் மனுஷரை பார்த்து நான் சமாதானத்தோடு திரும்பி வரும்போது இந்த கோபுரத்தை இடித்து போடுவேன் என்றான் சேபாவும் சல்முனாவும் அவர்களுடைய கூட அவருடைய சேனைகளும் ஏறக்குறைய பதினாயிரம் பேர் கற்கோரில் இருந்தார்கள் பட்டயம் உருவத்தக்க லட்சத்து இருபதுனாயிரம் பேர் விழுந்தபடியால் கிழக்கத்து யாரின் சகல சேனையிலும் இவர்கள் மாத்திரம் மீந்திருந்தார்கள் கிதியவன் கூடாரங்களிலே குடியிருக்கிறவர்கள் வழியாய் நோபாருக்கும் எகிபயாவுக்கும் கிழக்கே போய் அந்த சேனை பயமில்லை என்றிருந்தபோது அதை முறிய அடித்தான் சேபாவும் சல்முனாவும் ஓடிப்போனார்கள் அவனோ அவர்களைத் தொடர்ந்து சேபா சல்முனா என்னும் மீதியானியரின் இரண்டு ராஜாக்களையும் பிடித்து சேனை முழுவதையும் கலங்கடித்தான் யோவாசின் குமாரனாகிய கிதியோன் யுத்தம் பண்ணி சூரியன் உதிக்கும் முன்னே திரும்பி வந்தபோது சுக்கோத்தின் மனுஷரில் ஒரு வாலிபனை பிடித்து அவனிடத்தில் விசாரித்தான் அவன் சுக்கோத்தின் பிரபுக்களும் அதன் மூப்பருமாகிய எழுபத்தேழு மனுஷரின் பேரை அவனுக்கு எழுதி கொடுத்தான் அவன் சுக்கோத்து ஊராரிடத்தில் வந்து இதோ விடாய்த்திருக்கிற உன் மனுஷருக்கு நாங்கள் அப்பம் கொடுக்கிறதற்கு சேபா சல்முனா என்பவர்களின் கை உன் கை வசமாயிற்றோ என்று நீங்கள் என்னை நிந்தித்து சொன்ன சேபாவும் சல்முனாவும் இங்கே இருக்கிறார்கள் என்று சொல்லி பட்டணத்தின் மூப்பரை பிடித்து வனாந்திரத்தின் முள்ளுகளையும் நெருஞ்சிர்களையும் கொண்டு வந்து அவைகளால் சுக்கூத்தின் மனுஷருக்கு பண்ணி பெனுவேலின் கோபுரத்தை இடித்து அவ்வூர் மனுஷரையும் கொன்று போட்டான் பின்பு அவன் சேபாவையும் சல்முனாவையும் நோக்கி நீங்கள் தாபூரிலே கொன்று போட்ட அந்த மனுஷர் எப்படிப்பட்டவர்கள் என்று கேட்டான் அதற்கு அவர்கள் நீர் எப்படிப்பட்டவரோ அவர்களும் அப்படிப்பட்டவர்களே ஒவ்வொருவனும் பார்வைக்கு ராஜகுமாரனைப் போல் இருந்தான் என்றார்கள் அப்பொழுது அவன் அவர்கள் என் சகோதரரும் என் தாயின் இருந்தார்கள் அவர்களை உயிரோடே வைத்திருந்தீர்களானால் உங்களை கொல்லாதிருப்பேன் என்று கர்த்தரின் ஜீவனைக் கொண்டு சொல்லுகிறேன் என்று சொல்லி தன் மூத்த குமாரனாகிய எத்தேரை நோக்கி நீ எழுந்து இவர்களை வெட்டிப்போடு என்றான் அந்த வாலிபன் இளைஞனானபடியால் பயந்து தன் பட்டயத்தை உருவாதிருந்தான் அப்போது சேபாவும் சல்முனாவும் நீரே எழுந்து எங்கள் மேல் விழும் மனுஷன் எப்படியோ அப்படியே அவன் பலனும் இருக்கும் என்றார்கள் கிதியோன் எழுந்து சேவாவையும் சல்முனாவையும் கொன்று போட்டு அவர்கள் ஒட்டகங்களின் கழுத்துக்களில் இருந்த சாந்து காரைகளை எடுத்துக்கொண்டான் அப்பொழுது இஸ்ரேல் மனுஷர் கிதியோனை நோக்கி நீர் எங்களை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி விட்டுபடினாள் நீரும் உம்முடைய குமாரனும் உம்முடைய குமாரரின் குமாரனும் எங்களை ஆழக்கடவீர்கள் என்றார்கள் அதற்கு கிதியோன் நான் உங்களை மாட்டேன் என் குமாரனும் உங்களை ஆளமாட்டான் கர்த்தரே உங்களை ஆளுவாராக என்றான் பின்பு கிதியோன் அவர்களை நோக்கி உங்களிடத்தில் ஒரு காரியத்தை கேட்கிறேன் நீங்கள் அவரவர் கொள்ளையிட்ட கடுக்கன்களை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான் அவர்கள் இஸ்மவேலராய் இருந்தபடியினால் அவர்களிடத்தில் பொன் கடுக்கன்கள் இருந்தது இஸ்ரவேலர் சந்தோஷமாய் கொடுப்போம் என்று சொல்லி ஒரு வஸ்திரத்தை விரித்து அவரவர் கொள்ளையிட்ட கடுக்கன்களை அதிலே போட்டார்கள் பிற சிந்தாக்குகளும் ஆரங்களும் வீதியானியரின் ராஜாக்கள் கொண்டிருந்த இரத்தாம்பரங்களும் அவர்களுடைய ஒட்டகங்களின் கழுத்துகளில் இருந்த சரப்பணிகளும் அல்லாமல் அவன் கேட்டு வாங்கின பொன் கடுக்கன்களின் நிறை ஆயிரத்து எழுநூறு பொன் சேக்கலின் நிறையாயிருந்தது அதனால் கிதியோன் ஒரு ஏபோத்தை உண்டாக்கி அதை தன் ஊரான ஒப்ராவிலே வைத்தான் இஸ்ரவேல் எல்லாரும் அதை பின்பற்றி சோரம் போனார்கள் அது கிதியோனுக்கும் அவன் வீட்டாருக்கும் கண்ணியாயிற்று இந்தப் பிரகாரம் மீதியானியர் திரும்ப தலையெடுக்கக் கூடாதபடிக்கு இஸ்ரேல் புத்திரருக்கு முன்பாக தாழ்த்தப்பட்டார்கள் தேசமானது கிதியோனின் நாட்களில் நாற்பது வருஷம் அமைதலாயிருந்தது யோவாசின் குமாரனாகிய எருவாகால் போய் தன் வீட்டிலே வாசமாயிருந்தான் கிதியோனுக்கு அநேகம் ஸ்திரிகள் இருந்தார்கள் அவனுடைய கற்ப பிறப்பான குமாரர் எழுபது பேர் இருந்த அவனுடைய மருமனையாட்டியும் அவனுக்கு ஒரு குமாரனைப் பெற்றாள் அவனுக்கு அபிமலேக்கு என்று பெயரிட்டான் பின்பு யோவாசின் குமாரனாகிய கிதியோன் நல்ல விருத்தாப்பியத்திலே மறித்து ஒப்ராவிலே தன் தகப்பனாகிய யோவாஸ் என்னும் அபியேசீரியனுடைய கல்லறையில் அடக்கம் அண்ணப்பட்டான் கிதியோன் பின் இஸ்ரேல் புத்திரர் திரும்பவும் பாகால்களை பின்பற்றி சோரம் போய் பாகால் பேரித்தை தங்களுக்கு தேவனாக வைத்துக் கொண்டார்கள் இஸ்ரவேல் புத்திரர் தங்களை சுற்றிலும் இருந்த தங்கள் எல்லா சத்துருக்களின் நின்றும் தங்களை ரட்சித்த தங்கள் தேவனாகிய கர்த்தரை நினையாமலும் கிதியுன் என்னும் எருபாகால் இஸ்ரேவேலுக்குச் செய்த சகல தக்க தயவை அவன் வீட்டாருக்கு பாராட்டாமலும் போனார்கள் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதிகாரம் ஒன்பது எருபாகலின் குமாரன் அபிமலைக்கு சீகமில் இருக்கிற தன் தாயின் சகோதரரிடத்திற்கு போய் அவர்களையும் தன் தாயின் தகப்பனுடைய வம்சமான அனைவரையும் நோக்கி எர்பாகாலின் குமாரர் எழுபது பேராகிய எல்லாரும் உங்களை ஆளுவது உங்களுக்கு நல்லதோ ஒருவன் மாத்திரம் உங்களை ஆளுவது உங்களுக்கு நல்லதோ என்று நீங்கள் சீகமில் இருக்கிற சகல பெரிய மனுஷரின் காதுகளும் கேட்க பேசுங்கள் நான் உங்கள் எலும்பும் உங்கள் மாம்சமுமானவன் என்று நினைத்துக் கொள்ளுங்கள் என்றான் அப்படியே அவன் தாயின் சகோதரர் சீகமில் இருக்கிற சகல பெரிய மனுஷரின் காதுகளும் கேட்க இந்த வார்த்தைகளையெல்லாம் அவனுக்காக பேசினார்கள் அப்பொழுது அவன் நம்முடைய சகோதரன் என்று அவர்கள் சொன்னதினால் அவர்கள் இருதயம் அபிமலைக்கை பின்பற்ற சாய்ந்தது அவர்கள் பாகால் பேரித்தின் கோவிலிலிருந்து எழுபது வெள்ளிக்காசை எடுத்து அவனுக்கு கொடுத்தார்கள் அவைகளால் அபிமலைக்கு வீணரும் போக்கிரிகளுமான மனுஷரை சேவகத்தில் வைத்தான் அவர்கள் அவனை பின்பற்றினார்கள் அவன் ஒப்ராவில் இருக்கிற தன் தகப்பன் வீட்டிற்குப் போய் எர்பாகாலின் குமாரராகிய தன் சகோதரர் எழுபது பேரையும் ஒரே கல்லின் மேல் கொலை செய்தான் ஆனாலும் எர்பாகாலின் இளையகுமாரனாகிய யோதாம் ஒளித்திருந்தபடியினால் அவன் தப்பினான் பின்பு சீகேமில் இருக்கிற சகல பெரிய மனுஷரும் மில்லோவின் குடும்பத்தார் அனைவரும் கூடிக்கொண்டு போய் சீகேமில் இருக்கிற உயர்ந்த கல்வாரி மரத்தண்டையிலே அபிமலேக்கை ராஜாவாக்கினார்கள் இது யோதாமுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவன் போய் கெரிசி மலையின் உச்சியில் ஏரில் நின்று உரத்த சத்தமிட்டு கூப்பிட்டு அவர்களை நோக்கி சீகோமின் பெரிய மனுஷரே தேவன் உங்களுக்கு செவி கொடுக்கும்படி நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள் விருட்சங்கள் தங்களுக்கு ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ணும்படி போய் ஒலிவு மரத்தை பார்த்து நீ எங்களுக்கு ராஜாவாயிரு என்றது அதற்கு ஒலிவு மரம் தேவர்களும் மனுஷரும் புகழ்கிற என்னிலுள்ள என் கொழுமையை நான் விட்டு மரங்களை அரசாளப் போவேனோ என்றது அப்பொழுது மரங்கள் அத்திமரத்தை பார்த்து நீ வந்து எங்களுக்கு ராஜாவாயிரு என்றது அதற்கு அத்திமரம் நான் என் மதுரத்தையும் என் நற்கனியையும் விட்டு மரங்களை அரசாள போவேனோ என்றது அப்பொழுது மரங்கள் திராட்சை செடியை பார்த்து நீ வந்து எங்களுக்கு ராஜாவாயிரு என்றது அதற்கு திராட்சை செடி தேவர்களையும் மனுஷரையும் மகிழப்பெண்ணும் என் ரசத்தை நான் விட்டு மரங்களை அரசாழப் போவேனோ என்றது அப்பொழுது மரங்களெல்லாம் முச்செடியை பார்த்து நீ வந்து எங்களுக்கு ராஜாவாயிரு என்றது அதற்கு முச்செடியானது மரங்களை பார்த்து நீங்கள் என்னை உங்களுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறது மெய்யானால் என் நிழலிலே வந்தடையுங்கள் இல்லாவிட்டால் முட்செடியிலிருந்து அக்னி புறப்பட்டு லீபனோனின் கேதிர் மரங்களை பட்சிக்கு கடவது என்றது என் தகப்பன் உங்களுக்காக யுத்தம் பண்ணி தன் ஜீவனை எண்ணாமற் போய் உங்கள் மீதியானியரின் கையில் நின்று ரட்சித்தார் நீங்களோ என் தகப்பனுடைய குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்பி அவருடைய குமாரரான எழுபது பேரையும் ஒரே கல்லின் மேல் கொலை செய்து அவருடைய வேலைக்காரியின் மகனாகிய அபிமலைக்கு உங்கள் சகோதரன் ஆனபடியினாள் அவனை ராஜா ராஜாவாக்கினீர்கள் இப்போதும் நீங்கள் அவனை ராஜாவாக்கின செய்கை உண்மையும் உத்தமமான இருக்குமானால் நீங்கள் எருபாகாலையும் அவர் குடும்பத்தாரையும் நன்மையாக நடத்தி அவர் கைகளின் செய்கைக்கு தக்கதை அவருக்குச் செய்து இப்படி இந்நாளில் அவரையும் அவர் குடும்பத்தாரையும் நடத்தினது உண்மையும் இருக்குமானால் அபிமலேக்கின் மேல் நீங்களும் இருங்கள் உங்கள் மேல் அவனும் இருக்கட்டும் இல்லாவிட்டால் அபிமலைக்கிலிருந்து அக்னி புறப்பட்டு பட்டணத்தாரையும் மில்லோவின் குடும்பத்தாரையும் பட்சிக்கவும் பட்டணத்தாரிலும் மில்லோவின் குடும்பத்தாரிலும் இருந்து அக்னி புறப்பட்டு அபிமலைக்கை பட்சிக்கவும் கடவுது என்று யோதம் சொல்லி தன் சகோதரனாகிய அபிமலேக்கு பயந்து தப்பி ஓடி பேயருக்கு போய் அங்கே குடியிருந்தான் அபிமலேக்கு இஸ்ரவேலை மூன்று வருஷம் அரசாண்ட பின்பு அபிமலேக்கும் சீகேமின் பெரிய மனுஷருக்கும் நடுவே பொல்லாப்பு உண்டாக்கும் ஆவியை தேவன் வரப்பணினார் ஏறுபாகலின் எழுபது குமாரருக்கு செய்யப்பட்ட கொடுமை வந்து பலித்து அவருடைய இரத்தப்பழி அவர்களைக் கொன்ற அவருடைய சகோதரனாகிய அபிமலேக்கின் மேலும் தன் சகோதரரை கொல்ல அவன் கைகளை திடப்படுத்தின சீகேம் மனுஷர் மேலும் சுமரும்படியாக சீகேமின் பெரிய மனுஷர் அபிமலேக்கு இரண்டகம் பண்ணினார்கள் சீகேமின் மனுஷர் மலைகளின் உச்சியில் அவனவனுக்கு பதிவிருக்கிறவர்களை வைத்தார்கள் அவர்கள் தங்கள் அருகே வழி நடந்து போகிற யாவரையும் கொள்ளையிட்டார்கள் அது அபிமலேக்கு அறிவிக்கப்பட்டது ஏபேதின் குமாரனாகிய காகால் தன் சகோதரரோட சீகேமுக்குள் போனான் சீகேமின் பெரிய மனுஷர் அவனை நம்பி வெளியே புறப்பட்டு தங்கள் திராட்சைத் தோட்டங்களின் பழங்களை அறுத்து ஆலையாட்டி ஆடி பாடி தங்கள் தேவனின் வீட்டிற்குள் போய் புசித்துக் குடித்து அபிமலேக்கை சபித்தார்கள் அப்பொழுது ஏபேதின் குமாரனாகிய காகால் அபிமலேக்கு யார் சீஹேம் யார் நாம் அவனை சேவிக்க வேண்டியதென்ன அவன் எருபாகாலின் மகன் அல்லவா சேபுல் அவனுடைய காரியக்காரன் அல்லவா சீகேபின் தகப்பனாகிய ஏமூரின் மனுஷரையே சேவியுங்கள் அவனை நாங்கள் சேவிப்பானேன் இந்த ஜனங்கள் மாத்திரம் என் கைக்குள் இருக்கட்டும் நான் அபிமலேக்கை துரத்தி விடுவேன் என்றான் உன் சேனையை பெருக பண்ணி புறப்பட்டு வா என்று அவன் அபிமிலேக்குச் சொல்லி அனுப்பினான் பட்டணத்தின் அதிகாரியாகிய சேபுல் ஏபேதின் குமாரனாகிய காகாலின் வார்த்தைகளை கேட்டபோது கோபம் உண்டு ரகசியமாய் அபிமலேக்கிடத்திற்கு ஆட்களை அனுப்பி இதோ ஏபேதின் குமாரனாகிய காகாலும் அவருடைய சகோதரரும் சீகைமுக்கு வந்திருக்கிறார்கள் பட்டணத்தை உமக்கு விரோதமாக எழுப்புகிறார்கள் ஆகையால் நீர் உம்மோடி இருக்கும் ஜனங்களோட கூட இரவில் எழுந்து வந்து வெளியிலே பதிவிருந்து காலமே சூரியன் ஒதுக்கையில் எழும்பி பட்டணத்தின் மேல் விழுந்து அவனும் அவனோடு இருக்கிற ஜனங்களும் உமக்கு எதிரே புறப்படும்போது உம்முடைய கைக்கு நேரிடுகிறபடி அவனுக்கு செய்யும் என்று சொல்லி அனுப்பினான் அப்படியே அபிமலேக்கும் அவனோடு இருந்த சகல ஜனங்களும் இரவில் எழுந்து போய் சீகேமுக்கு விரோதமாக நாலு படையாக பதிவிருந்தார்கள் ஏபேதின் குமாரன் காகால் புறப்பட்டு பட்டணத்தின் ஒளிமுக வாசலில் நின்றான் அப்பொழுது பதிவிருந்த அபிமலேக்கு தன்னோடு இருக்கிற ஜனங்களோடு கூட எழும்பி வந்தான் காகால் அந்த ஜனங்களை கண்டு இதோ மலைகளின் உச்சிகளிலிருந்து ஜனங்கள் இறங்கி வருகிறார்கள் என்று சேபூலோடே சொன்னான் அதற்கு சேபூல் நீ மலைகளின் நிழலை கண்டு மனுஷர் என்று நினைக்கிறாய் என்றான் காகாலோ திரும்பவும் இதோ ஜனங்கள் தேசத்தின் மேட்டிலிருந்து இறங்கி வந்து ஒரு படை மெயோ மெயோனீமின் கர்வாலி மரத்தின் வழியாய் வருகிறது என்றான் அதற்கு சேபுல் அபிமலேக்கை நாம் சேவிக்கிறதற்கு அவன் யார் என்று நீர் சொன்ன உன் வாய் இப்பொழுது எங்கே நீ நிந்தித்த ஜனங்கள் அவர்கள் அல்லவா இப்பொழுது நீ புறப்பட்டு அவர்களுடைய யுத்தம் பண்ணு என்றான் அப்பொழுது காகால் சீகேமின் மனுஷருக்கு முன்பாக புறப்பட்டு போய் அபிமலேக்கோடு யுத்தம் பண்ணினான் அபிமலேக்கு அவனை துரத்த அவன் அவனுக்கு முன்பாக ஓடினான் பட்டண வாசல் மட்டும் அநேகர் வெட்டுண்டு விழுந்தார்கள் அபிமலேக்கு அருமாவில் இருந்து விட்டான் சேபுல் காகாலையும் அவன் சகோதரரையும் சீஹேமிலே குடியிராதபடிக்கு விட்டான் மறுநாளிலே ஜனங்கள் வெளியிலே வயலுக்குப் போனார்கள் அது அபிமலேக்கு அறிவிக்கப்பட்ட போது அவன் ஜனங்களை கூட்டிக்கொண்டு அவர்களை மூன்று படையாக வகுத்து வெளியிலே பதிவிருந்து அந்த ஜனங்கள் பட்டணத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதைக் கண்டு அவர்கள் மேல் எழும்பி அவர்களை வெட்டினான் அபிமலேக்கும் அவனோடு இருந்த படையும் பாய்ந்து வந்து பட்டணத்தின் ஒளிமுக வாசலில் நின்றார்கள் மற்ற இரண்டு படைகளோ வெளியில் இருக்கிற யாவர் மேலும் விழுந்து அவர்களை வெட்டினார்கள் அபிமலேக்கு அந்நாள் முழுவதும் பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணி பட்டணத்தை பிடித்து அதிலிருந்த ஜனங்களை கொன்று பட்டணத்தை இடித்துவிட்டு அதில் உப்பு விதைத்தான் அதை சீகேம் துருக்கத்து மனுஷர் எல்லாரும் கேள்விப்பட்டபோது அவர்கள் பேரித் தேவனுடைய கோவில் அரணுக்குள் பிரவேசித்தார்கள் சீகேம் துருக்கத்து மனுஷர் எல்லாரும் அங்கே கூடியிருக்கிறது அபிமலேக்கு அறிவிக்கப்பட்ட போது அபிமலேக்கு தன்னோடு இருந்த எல்லா ஜனங்களோடு கூட சல்மோன் மலையில் ஏறி தன் கையிலே கோடரியை பிடித்து ஒரு மரத்தின் கொம்பை வெட்டி அதை எடுத்து தன் தோள்களின் மேல் போட்டுக்கொண்டு தன்னோடு இருந்த ஜனங்களை நோக்கி நான் என்ன செய்கிறேன் என்று பார்க்கிறீர்களே நீங்களும் தீவிரமாய் என்னை போலச் செய்யுங்கள் என்றான் அப்படியே சகல ஜனங்களும் அவரவர் ஒவ்வொரு கொம்பை வெட்டி அபிமலைக்கு பின் சென்று அவைகளை அந்த அரணுக்கு அருகே போட்டு அக்னி கொளுத்தி அந்த அரணை சுட்டு போட்டார்கள் அதனால் புருஷரும் ஸ்திரீகளும் ஏறக்குறைய ஆயிரம் பேராகிய சீகையும் துருக்கத்து மனுஷர் எல்லாரும் செத்தார்கள் பின்பு அபிமலைக்கு தேபேசுக்குப் போய் அதற்கு விரோதமாய் பாளையமிறங்கி அதை பிடித்தான் அந்த பட்டணத்தின் நடுவே பலத்த துருக்கம் இருந்தது அங்கே சகல புருஷரும் ஸ்திரீகளும் பட்டணத்து மனுஷர் அனைவரும் ஓடிப் புகுந்து கதவை கொண்டு துருக்கத்தின் மேல் ஏறினார்கள் அபிமலைக்கு அந்த துருக்கம் மட்டும் வந்து மேல் யுத்தம் பண்ணி துருக்கத்தின் கதவை சுட்டரித்து போடும்படிக்கு அதன் கிட்டச் சேர்ந்தான் அப்பொழுது ஒரு ஸ்திரீ ஒரு ஏந்திரக்கல்லின் துண்டை அபிமலைக்குடைய தலையின் மேல் போட்டாள் அது அவன் மண்டையை உடைத்தது உடனே அவன் தன் ஆயுதத்தாரியாகிய வேலைக்காரனைக் கூப்பிட்டு ஒரு ஸ்திரீ என்னை கொன்றாள் என்று என்னை குறித்து சொல்லாதபடிக்கு நீ உன் பட்டயத்தை உருவி என்னை கொன்று போடு என்று அவனுடைய சொன்னான் அப்படியே அவன் வேலைக்காரன் அவனை உருவக் குத்தினான் அவன் செத்துப்போனான் அபிமலைக்கு செத்துப்போனதை இஸ்ரவேல் மனுஷர் கண்டபோது அவர்கள் தங்கள் தங்கள் இடங்களுக்குப் போய்விட்டார்கள் இப்படியே அபிமலைக்கு தன்னுடைய எழுபது சகோதரரை கொலை செய்ததினால் தன் தகப்பனுக்கு செய்த பொல்லாப்பை தேவன் அவன் மேல் திரும்பும்படி செய்தார் சீகை மனுஷர் செய்த எல்லா பொல்லாப்பையும் தேவன் அவர்கள் தலையின் மேல் திரும்பும்படி செய்தார் எருபாகாலின் குமாரன் யோதாமின் சாபம் அவர்களுக்கு பலித்தது